தினமும் தூங்கி தூங்கி குண்டாயிட்டோம், இனிமேல் தூங்கவே கூடாது. சும்மா கொஞ்ச நேரம் படுக்கலான்னு படுத்தா எழுந்துக்கவே முடியல. பிள்ளைங்க வர வரையும் தூங்கிடும். பிள்ளைங்க வந்தாலும் எழுப்ப மாட்டேன், அம்மா டயர்டா தூங்குறாங்கன்ட்டு. அதே பழக்கமாகி போச்சு தினமும். இதோட தூங்கவே கூடாது. பகலில் பத்தினி எத்தனை ஒரு வேலை செஞ்சுனே இருக்கணும். இந்த உமா சின்ன பொண்ணு நீ எல்லாரும் இந்த நேரத்தில் நம்ம வீட்டாண்ட தான் இருக்கும். வீடே கலகலன்னு இருக்கும். இட்லி கடை போட்டாலும் போட்டாங்க, ஒரே டயர்டாகிற பில்லு ஒருத்தியும் இந்த சைடு தாம்புறதே கிடையாது. என்ன லட்சுமி அக்கா ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கீங்க போல. வா வா உமா, இப்போதான் உங்களை பற்றி நினைச்சேன். 100 ஆயுசு உங்களுக்கு போங்க. 100 ஆயுசம் வேணா, எந்த ஆயுசம் வேணா, இருக்கிற வரையும் சந்தோஷமா இருந்துட்டு போனால் போதுங்க. ஏன் உமா என்னாச்சே? ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான். ஒரே போர் அடிச்சுது வீட்டில் ஒண்டியாக இருக்கிறதுக்கு. இந்த பிள்ளையும் ப்ளே ஸ்கூலுக்கு போய் வரவே இல்லை. இன்னைக்கு வந்துட்டு இருக்கோம். சரி இப்படியே ராணி அக்கா வீட்டு வரையும் வந்து போகலாம், எவ்வளோ நேரம் தான் தனியாக உட்காந்துக்கிட்டு வீட்டில், அதனால தான் வந்தேன். ஆமாம் ஆமாம், எனக்கே ஒரே போர் அடிக்குது உள்ளே உட்காந்துருந்தா. இந்த டிவியை கூட குணத்துக்கு மேலே பார்க்க முடியல. இந்த காலத்து பிள்ளைங்க என்ன நேரம் ஃபோனை வச்சுன்னு பார்த்துங்கிறதுங்க, எப்படி தான் அப்படி இருக்குதுங்களோ தெரியல போ. ஆமாக்கா, டிவியை மட்டும் எவ்வளோ நேரம் தான் பார்க்குது. பார்த்து சீரியலே பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு போக்கா. எந்த சீரியலில் பார்த்தாலும் போட்ட சீனையே போட்டு கிடக்குறான். எல்லா சீரியல்லையும் இப்போ படத்தில் வர சீன் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டான். ஒவ்வொரு சீரியல்லாம் அதான் நடக்குது. படத்துலேருந்து அப்படி அப்படியே போட்டு வரானுங்க. பார்க்க ஒரு பிடிக்கல போக்கா கொஞ்ச நேரத்துக்கு மேலே சீரியலை. ஆமாம் ஆமாம் உமா, இப்போலாம் அப்படி தான் சீரியல்லாம் போய் நிற்குது. என்ன உமா அதிசயம் இந்த நேரத்தில் வந்துட்டுக்கிற? சின்ன பொண்ணுனால அடிக்கடி வந்து போய் நிற்பா, நீ இப்போலாம் வரதே கிடையாது, என்ன அதிசயமா இருக்குது நீ வந்துட்டு இருக்கிற? அட போங்க ராணி அக்கா, நேற்றுலாம் ஒரே டயர்டாக இருந்துச்சு, உடம்பே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு 100 நாளைக்கு கூட போகாத துணியை துவைச்சின்னு வந்தோமா. இன்னைக்கு ஒரே போர் அடிக்குது, எவ்வளோ நேரம் தான் வீட்டுள்ளேயே உட்காந்து நிற்குது, உடம்பு முடியல. 100 நாள் வேலைக்கும் வரல. சரி ஆமாம், ஏன் இனியும் 100 நாள் வேலைக்கு வரல? நேற்று தான் எல்லாரும் லீவ் போட்டோம், இன்னைக்கு ஏன் உமா வரல நீ? உடம்பு ஒன்றும் வாட்டப்படலக்கா, ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சரி 100 நாள் வேலையில் கொஞ்ச நேரம் தானே வேலை செஞ்சுட்டு வர போகிறோம், போகலான்னு தான் கிளம்புனேன். எங்கள் வீட்டுக்காரு இப்போ போயிட்டு வந்தால் அப்புறம் நைட் எல்லாம் புலம்புனேன்னா அவள் தான் உனக்கு, நீ 100 நாள் வேலைக்கும் போவேணா, ஒன்றும் போவேணா, ஒரு 4 நாளைக்கு வீட்டிலே இருந்துட்டாரு. ஒரு நாளே வீட்டில் உட்காந்து இருக்க முடியல, 4 நாளைக்கு நான் எப்படி வரக்கு போகிறேன் தெரில. நாளைக்கு எப்படி இருந்தாலும் வந்துடுவோங்க்கா. எவ்வளோ நேரம் தான் இந்த வீட்டில் தனியாக உட்காந்து நிற்குது. அப்படியா? உடம்பு முடியலன்னா முதல்ல உடம்பு பார்த்துக்கோ. உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாம் எந்த வேலையும் செய்ய முடியும். முதல்ல உடம்பு நல்லா வச்சுக்கோ, அப்புறம் வேலைக்கு வரது வராதெல்லாம் பார்த்துக்கலாம். இல்லைக்கா, நேற்று தான் ஒரு மாதிரி இருந்துச்சு, நீ பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, நாளைக்கும் நல்லா தான் இருக்கும். சரி அதுதான் எவ்வளோ நேரம் தான் வெடுக்கு வெடுக்குன்னு வீட்லேயே உட்காந்துன்னு இருக்குது. உள்ளேயே எவ்வளோ நேரம் தான் உட்காந்துக்கின்னு நாலு செவத்தை பார்த்துன்னு வெளியே வந்தால் அப்படியே காத்தால வளர்த்திட்டு போனால் உடம்பு வலியும் தெரியாது, உடம்புல எதுவும் இருக்காது, ஜாலியாக இருக்கும். சரி சரி உட்காருமா, கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல, இப்பெல்லாம் காலெல்லாம் வலிக்குது. அக்கா எப்போ இந்த டைமில் தூங்கி இருப்பேன், இன்னைக்கு தூங்கலையா? ஆ எங்க தூங்கலை, தினமும் அதே பழக்கமாகி போகுது. சரி தூங்கலாம் தான் பார்த்தேன். சரி இந்த பசங்க மேலே போகிறதே இல்லை, ரொம்ப நாளாவது போய் ரூம் எப்படி வச்சுருக்குதுங்க, நல்லா பெருகுதுலாம் இல்லை, நான் ரொம்ப நாளாவது மேலே போய் பெருக்கி சரி போய் பெருக்கி வைக்கலாம், இன்னைக்கு ஒரு நாலு நாள் மேலே போனால் பெருகிறன்ற பேரில் அந்த மூலையிலையும் இந்த மூலையிலையும் பெட்டு கீழே மொத்த குப்பையும் பெருக்கி தள்ளி வச்சுக்கிறாளுங்க. யார் பண்ணுற வேலைன்னு தெரியல, நீ வந்தால் தான் இருக்குது அவங்களுக்கு. பெருக்க சொன்னால் வீடெல்லாம் க்ளீனாக பெருக்கி வச்சுக்கிறாங்களே, பரவாயில்ல குழந்தைங்க நல்லா செய்யுதுன்ட்டு அவங்களே செய்ய சொன்னாக்கா இந்த மாதிரி வேலையை செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆள் இருக்கும்போது நல்லா பெருக்குது, ஆள் இல்லாத போது பெட்டிக்கையும் பிறகையும் பெருக்கி தள்ளுறது, இதே வேலையை வச்சுக்கிறாளுங்க. பெருது ஊர்பட்ட குப்பை மொத்தத்தையும் பெருக்கி ஃபோட்டோ கிட்டெல்லாம் துவச்சி வச்சுட்டு பெட்டு கிட்டெல்லாம் ஒதுரி தலைகாணி கவரெல்லாம் மாற்றி வச்சுட்டு நேரம் வரையும் அந்த வேலையை செஞ்சிருந்தேன் போ நான். என்ன இது, இந்த பிள்ளைங்க நம்ம ட்ரிக்கே யூஸ் பண்ணுற பெல்லவே, நம்மளும் அப்படி தான் பெருக்குவோம். வாரத்தில் ஒரு நாள் வீட்டை நல்லா கூட்டி பெருக்குவோம், மிச்ச நாளெல்லாம் அப்படி தானே பெருக்கி தள்ளி வைப்போம் மூளை மூளைக்கும். அதே மாதிரி இருக்கிற இந்த பிள்ளைங்க கூட.
என்ன உமா நீ யோசிச்சு நிறுவ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சுமி அக்கா, சும்மா தான். அம்மா எங்க சின்ன பொண்ணு வரலையா? என்னன்னு தெரியல. காலையில் ரெண்டு பேரும் வந்து இட்லி கடையில் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போனீங்களா? அதோட அவ ஆளையே காணும். இன்னும் நாளை லீவ் வந்தா பத்துட்டு இருப்பா போல, வரவே இல்லை இன்னும். அப்படியாக்கா? ஆமாம், வேர்க்கடலை கேட்க சொன்னேனே, கேட்டியா இல்லையா? தோட்டத்தில் கேட்டேங்க்கா. போன வாட்டி பிடுங்கணும்ல, அப்போ நான் வாங்கினது லாஸ்ட்டாக. இன்னும் அடுத்த மாசத்துல பிடுங்குறேன்னாங்க. அப்போ வேணா சொல்கிறேன்னாங்க. அப்போ சொன்னால் வீட்டாலேயே தந்து போட்டு போவாங்க. நான் சொன்னேன் எங்களுக்கு வேணும் ஒரு அரை மூட்டை போல தந்து போடுங்க அப்படின்னு. என்ன வேர்க்கடலைக்கா அரை மூட்டையா? எங்கே விற்கிறாங்க? அது ஒன்றும் இல்லை உமா, இந்த லட்சுமி வாங்கியிருந்தா வேர்க்கடலை இங்கே தோட்டத்தில் பக்கத்தில் விளையுதுல, அதை ஒரு அரை மூட்டை போல் வாங்கி வச்சிருந்தா. இந்த கடையில் 100 200 வாங்கினாலும் ஒரு பட்ட ரேட்டை சொல்கிறாங்க, ஒன்றும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. சரி அதான் ஒரு மூட்டை அரை மூட்டை போல் வாங்கி நல்லா காய வச்சு உரிச்சி வச்சுக்கணும்னா அப்பப்போ போய் கடையில் வாங்க வேண்டியது இல்லை, அப்பப்போ சட்னிக்கோ எதுக்கு வேணுமோ நம்ம அரிசி போட்டுக்கலாம்ல. அதனால சரி அரை மூட்டை போல் வாங்கலாம் கேளுன்னு காலி ஆயிடுச்சுட்டாங்க. இன்னொரு வாட்டி பிடுங்கினா தரணிக்கிறாங்க. ஐயாக்கா அப்போனா எனக்கும் சொல்லுங்கக்கா, நானும் ஒரு அரை மூட்டை போல் வாங்கிக்கிறேன். லட்சுமி தான் வாங்கினா, எனக்கும் இல்லை, நானும் கேட்டுக்கிறேன். அடுத்த வாட்டி சொல்கிறேன் நாங்கள். சரி சொல்லும் போது வேணா சொல்கிறேன், உனக்கு ஒரு அரை மூட்டை எனக்கு ஒரு அரை மூட்டை, ஒரு மூட்டை எடுத்துக்கினா கூட ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் பேசாம.
என்ன அரை மூட்டை ஒரு மூட்டை எது வேணும்? அரை மூட்டை ஒரு மூட்டை.
குட்டியா சின்ன பொண்ணே வா வா, உன்னை தான் கேட்டேன் நான் வந்த உடனே நீ இல்லைன்னாங்க.
இதுக்கு என்னம்மா, சுனில் அண்ணன் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போயிடுறாரு. நாங்கள் அப்படியா? 100 நாள் வேலைக்கு போகணும், இட்லி கடை வேலை செய்யணும், அங்கேருந்து போனோடனே வீட்டு வேலை எல்லாத்தையும் நம்ம தான் செய்யணும். உங்களுக்கு ஒரே ஜாலி தான். சுனில் அண்ணனை ஏமாற்றி எல்லா வேலையும் வாங்கிக்கிறீங்க.
சின்ன பொண்ணு நீ வந்து எங்கள் வீட்டில் பார்த்தியா எல்லா வேலையும் அவர் செய்கிறாருன்ட்டு? ஏதோ ஒரு நாள் உடம்பு முடியலையேன்ட்டு சாப்பாடு செஞ்சு வச்சாருன்ட்டு உன்கிட்ட சொன்னா நீ என்னவோ தினைக்கும் அந்த மனுஷன் தான் செய்கிற மாதிரி சொல்கிற. என்னாலேயே உடம்பு முடியாத 100 நாள் வேலைக்கு கூட வராத வீட்டில் வெடுக்கு வெடுக்குன்னு உட்காந்துருந்தேன். சரி கொஞ்ச நேரம் ராணி அக்கா வீட்டான வந்து போகலாம், ஒரே போர் அடிக்குதுன்னு வந்த உடனே என்ன நக்கல் அடிக்குதே ஒரு வேலையை வச்சுக்கிறியே நீயே. சரி சரி விடுமா, சும்மா தானே சொல்கிறாவ. நீங்கள் சும்மா இருங்கக்கா, எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா அவளுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா உடனே நக்கல் பண்ணுறதுக்கே வேலையை வச்சுக்கிறா. ஏன் தான் சும்மா என் பேச்சு இப்படி வரான்னு தெரியல அவ மட்டும்.
ஏன்னா நீ நக்கல் களி நையாண்டி உமா, அதனால தான் உன்னை நக்கல் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா அப்போ கூட எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா? ஏன் சின்ன பொண்ணு அவளே உடம்பு முடியலன்றா, வந்தவனே அவளாண்ட வம்பு வளர்த்துங்கிற கம்முன்னு உட்காரன் சின்ன பொண்ணு.
சரி சரி விடு உமா, டென்ஷன் ஆகாத. சும்மா தான் சொன்னேன். வந்த உடனே சும்மா உட்காந்து கதையை பேச ஆரம்பிச்சா ஒரு ஃபன்னாவே இருக்காது. உமாவை சண்டை வலிச்சாதான் ஒரு ஃபன்.
ஆமா ஆமா, உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுதோ தெரியல, வந்தவொடனே நக்கல் அடிக்கிட்டே வேலையை வச்சுனுங்கிறேன். சரி சரி கம்முன்னு உட்காருங்களா ரெண்டு பேரும். வந்த உடனே ஆரம்பிச்சு சின்ன பொண்ணு. ஏன் சின்ன பொண்ணு அவளுக்கு தான் அந்த மாதிரி நக்கலா பேசினா புரியலன்னு தெரியல, அதே மாதிரி பேசினுங்கிற கம்முன்னு உட்காரு சின்ன பொண்ணு நீ.
இங்கே உட்காந்தா இவ்வளோ எதுனா வம்பு வளர்த்துக்கினே இருப்பேன், அப்புறம் சண்டை பெருசாகும். பேசாமல் நம்ம போய் லட்சுமி அக்கா பக்கத்தில் உட்கார வேண்டியதுதான்.
சரி விடு உமா, சும்மா டென்ஷன் ஆகாத, அவதான் கம்முன்னு உட்காந்துட்டால. அப்புறம் என்ன இப்போ எப்படி இருக்கு உடம்புல, நல்லா ஆயிடுச்சா இல்லையா சொல்லாத. பரவாயில்லக்கா, இப்போ நல்லா தான் இருக்கு.
அனியக்கா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
என்ன வசந்தி அக்கா எப்பவும் வரவே மாட்டீங்க வெளியே, இப்போ என்ன அதிசயமா வந்துட்டு இருக்கிறீங்க?
என்ன உமா, நான் வெளியே வராத மாதிரியே சொல்கிறேன்.
அவள் சொல்கிறதும் கரெக்டு தான் வசந்தி அக்கா. ஒரு காலத்தில் 3 பேர் எப்படிலாம் சுற்றி இருந்தோம், இப்போ வீட்டை விட்டு வெளியவே வர மாட்டேன்றீங்களே, ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க போல.
எங்க சின்ன பொண்ணு மூணு சுத்தின மாதிரி சுத்த முத்தே. காலையில எழுந்தா சாப்பாடு செய்து கரெக்டாகுது. அங்கேருந்து 100 நாள் வேலைக்கு போகிறோம். சாயந்தரம் வந்தால் இந்த துணியை துவைக்கிறதுக்கும் துவைச்ச துணியை மடிச்சு வைக்கிறதுக்கும் வீட்டில் வேலை செய்யறதுக்குமே கரெக்டாக போயிடுது. அதுக்கு மேலே எங்கன்னா வெளியே வரலான்னு பார்த்தா கை காலெல்லாம் வலிக்குது. சரி இங்கே வந்து வளர்த்துட்டு பார்த்து போது அங்கே பத்து தூங்கினா உடம்பு நல்லா இருக்கும்னு படுத்துறேன். போ, அதான் இப்போ எங்கேயும் வரதில்லை போ.
இப்போ கூட எங்கே வர முடியுது, தலைக்கு மேலே வேலை இருக்குது. சரி வந்து செஞ்சுக்கலான்ட்டு வீட்டு வந்துக்கிறேன். ராணியை கண்டானிக்கு சிக்கன் கிரேவி கேட்டிருந்தேன். அந்த பாத்திரத்தை கூட கொடுக்காத அப்படியே வச்சிருந்தேன். நேற்று வாங்கினு பார்த்தா இன்னும் கொடுக்கவே இல்லையே. சரி காலையிலே எடுத்துன்னு வரலான்னு பார்த்தேன். காலையில் ஒரே வேலை, இன்னொரு நாள் வேலைக்கு ஓடிட்டோம். அப்புறம் அங்கேருந்து வந்து இவ்வளோ நேரம் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, வீட்டுக்கு போய் தான் செய்யணும். சரி இந்த பாத்திரத்தையும் பணத்தையும் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். வந்தால் நீங்கள் எல்லாரும் இங்கே உட்காந்துன்னு இருக்கீங்க.
ஆஹா அப்படி சொல்லுங்க. இப்போ கூட இந்த பாத்திரத்தையும் பணத்தையும் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கிறீங்க, இல்லைன்னா வெளியவே வந்திருக்க மாட்டீங்க.
வேலை எல்லாருக்கும் தான் இருக்குது, அதுக்குன்னு இந்த அளவுக்கா? அப்படி என்னதான் வேலை செய்வீங்க வீட்டில் 24 மணி நேரமோ தெரியல போங்க நீங்கள். இத்தனைக்கும் உங்களுக்கு அவ்வளோ பெரிய பொண்ணு இருக்கா, எல்லா வேலையும் செய்ய போகிறா. நீங்கள் என்னதான் சொல்கிறீங்களோ தெரியல, எப்போ பார்த்தாலும் வேலை இருக்குது வேலை இருக்குன்ட்டு போங்க. அட நீ வேற ஏன் உமா கடுப்பேத்துற? ஒரு வேலையை தொட்டு செய்ய மாட்டேன்றா, ஒரு வேலையை செய்ய சொன்னால் ரெண்டு வேலையாக வைக்கிறா போ. அதனால அவளுக்கு எந்த வேலையும் கொடுக்குறதில்ல, நானே செஞ்சுறது. பெரும்பாலும் எப்போனா உடம்பு நல்லா இல்லாத டைமில் எதனா ஒரு வேலையை செய்வா, அந்த வேலையும் அரைகுறையாக செய்வா. அதனால நான் எதனா சொன்னேன்னா அவ்வளோதான், நான் எந்த வேலை செஞ்சாலும் நீ குறை சொல்லிக்கினே இருப்பேன், நான் எந்த வேலையும் செய்யல நீயே செஞ்சுக்கோ போ அப்படின்னுறா. அது என்னமோ வசந்தி, இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் அப்படிதாங்குது. இந்த பிள்ளைங்க வயசுல நம்ம எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சோம். நம்ம அம்மா அப்பா எல்லா காலம் கஷ்டப்பட்டுங்கிறாங்களே, அவங்களுக்கு ஒத்தாசையாக வேலை செய்யலான்ட்டு வீட்டு வேலையை நம்ம செஞ்சாக்கா அவங்க வெளி வேலையை செஞ்சுப்பாங்கன்ட்டு. இந்த காலத்து பிள்ளைங்க அப்படியா இருக்குது, வீட்டு வேலையை நம்ம தான் செய்யணும், வெளி வேலையை நம்ம தான் செய்யணும். அந்த பிள்ளைங்க சண்டையை சேர்த்து வைக்கிறதே அதில் பெரிய வேலையாகுது போ. ஆமாக்கா, செய்கிற வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு வீடை பெருகுனா சோபாகியம் பெருகியும் பெருகி தள்ளுற, அதனால பெருக சொல்கிறதே கிடையாது போங்க. ஒரு நாள் அவர் ரூமை க்ளீன் பண்ணுறீங்கன்னா கண்ணாடி போட்டுன்னு வரா, கேட்டா கண்ணில் டெஸ்ட்டு போயிடும், அதனால கண்ணாடி போட்டு வீடு பெருகிறேன்றா.
ஏன்க்கா இதுல என்ன தப்புக்குது? பிள்ளை கரெக்டாக தான் செய்கிறா, ஊர்பட்ட தும்பி இருக்கும் வீட்டில், அதனால கண்ணாடி போட்டு செய்கிறா, அதுல என்ன தப்புக்குது?
அதில் எந்த தப்பும் இல்லை. வெயில் அடிக்குதான், அதனால பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு டெய்லியும் அவங்க அப்பா காரில் எடுத்துன்னு போய் விடணுமா, கார்லேருந்து கூட்டிட்டு வரணுமா. எதுவுமே விடும் போது என்னமோ விட்டு போயிடுறாரு. ஆஃபீஸ் போகும்போது வர அந்த அம்மா வரத்துக்கு இவர் எப்படி வருவார்? நடந்து வாடினா அதுக்கும் கண்ணாடி போட்டுன்னு இந்த அடிக்கிற வெயில நான் கரையெல்லாம் ஆயிடுவோம் போல. டெய்லியே பார்லர் போகணும் போல. வாரத்துக்கு ஒரு வாட்டி போகிறாங்க மேடம் பார்லருக்கு. இனிமேல் டெய்லியும் போவாங்களா? இந்த வயசுலேயே பார்லருக்கு போக ஆரம்பிச்சிட்டா என்ன தான் சொல்கிறதோ தெரியல போங்க. பார்லர் போகிறது மட்டும் இல்லாத வீட்டில் கடல மாவு அந்த மாவு இந்த மாவு எப்போ பார்த்தாலும் எடுத்து பூசின்னு பேய் மாதிரி வேலை திங்கிறா. அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நல்லா தெரியுது, ஆனால் வீட்டு வேலையை செய்யறதுக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குது. அது என்னதான் பிள்ளைங்களோ போங்க. சரிக்கா, இந்தாங்க இந்த பாத்திரத்தை பிடிங்க, நான் கிளம்புற வீட்டுக்கு. இந்தாங்கக்கா காசு கூட இதுலேயே இருக்கு, பிடிங்கக்கா. சரிக்கா, வீட்டில் வேலை இருக்கு, நான் கிளம்புறேங்க்கா. சரிம்மா, போயிட்டு வாம்மா. என்ன ராணி அக்கா, சிக்கன் கிரேவிக்கு காசு கரெக்டாக இருக்கா இல்லையா? அதெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துருப்பா, கம்மியாக கொடுப்பா. எல்லாம் அப்பயே எண்ணி பார்த்துணுக்கா, எது வாங்கினாலும் எண்ணி பார்த்து வாங்கணும். போவோம், அதெல்லாம் அவள் கரெக்டாக தான் கொடுப்பா. அங்கே பார்த்தீங்களாக்கா, பொண்ணு இப்போத்துலேருந்தே பார்லர் போக ஆரம்பிச்சிட்டாளா. இந்த அக்கா எதுவுமே பண்ணாத மாதிரி சொல்லிட்டு பாரு. இந்த அக்கா எத்தனை வாட்டி பார்லருக்கு போவாங்க. இந்த அக்கா போகிறத பார்த்து தான் அவளே கற்றுக்கின்னு இருப்பா.
அந்த அக்கா பார்லர் போனால் அந்த அக்கா நான் 5 வயசுல இந்த பார்லர் போனாங்க, எப்படின்னா ஒரு வாட்டி தான் போவாங்க, வருஷத்தில் ஒரு வாட்டி.
வருஷத்தில் ஒரு வாட்டி போகிறாங்களோ மாதத்தில் ஒரு வாட்டி போகிறாங்களோ போகிறாங்களே. அவள் பொண்ணு அந்த அக்கா பொண்ணு அந்த அக்காவை பார்த்து தான் கற்றுக்கின்னு இருக்கும் பார்லர் போகிறதுக்கெலாம்.
நான் ஒன்று ராணி அக்கா லட்சுமி அக்கா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த கஷ்டமும் கிடையாது போங்க.
ஏன் சின்ன பொண்ணு என்ன சொல்கிற புரியலை?
அது ஒன்றும் இல்லைக்கா, உங்கள் வீட்டில் பூ மாதிரி இருக்கா, ராணி அக்கா வீட்டில் பாருங்க 1க்கு 2 ஆள் சோனியா சத்யா இருக்காங்க, 3 பேரும் பார்லர் போக ஆரம்பிச்சு அவங்க நிலைமை என்ன ஆகும்?
ஆமாம் சின்ன பொண்ணு, ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த பழக்கம் எதுவும் இல்லை, அது வரையும் நல்லது தான். அவளுங்களுக்கு மூஞ்சி கையை காலை கழுவி பவுடர் வச்சு போட்டு வைங்கிட்டீன்ற அதுவே கஷ்டமாக இருக்குது. அவளுங்க எங்கேருந்து பார்லர் போக போகிறாளுங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான். இந்த பூ மாதிரி பிள்ளை காலையில் எழுந்து கிளம்பி போகுது, அதோட சரி. சாயந்தரம் வந்து மூஞ்ச கழுவுறாளே, ஒரு பொட்டை வைடினா கூட வைக்க மாட்டேன்றா. அதோட மறுநாள் ஸ்கூலுக்கு போகும்போது தான் செய்வா.
எங்கள் வீட்லையா சத்யா பரவாயில்ல, அதெல்லாம் சொல்லக்கூடாது. தலைவாரத்துலேருந்து ஃபவுரேஜ் போட்டு வைக்கிறது எல்லாமே செய்வா. இந்த சோனி இருக்காளே, மூஞ்ச கூட கழுவ மாட்டா. காலையில் போவாளே குளிச்சுட்டு அவ்வளோதான். சாயந்தரம் வந்து மூஞ்ச கழுவு மூஞ்ச கழுவுன்னு 10 வாட்டி சொன்னா அப்புறம் தான் திட்டின மாதிரி தான் எழுந்து போய் மூஞ்ச கழுவின்னு வருவா. ஒரு பொட்டை கூட வைக்க மாட்டா. அப்புறம் கூட இந்த மாதிரி இருந்தால் அவங்க எங்கே பார்லர் போகிறது, மைதா மாவு பூசுறது, அந்த மாவு பூசுறதுலாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. வீட்டு வேலை தான் செய்ய மாட்டேன்றாங்கன்னு பார்த்தா அவ்வளோ வேலையை கூட சேர்த்து கஷ்டமாகுது. சோனி நம்ம கேஸ் போல.
என்னடா இது ஒரே குரூப்பா இருக்குதே, நம்ம வீட்டாண்ட ஒரே கூட்டமாகுது. இப்படியே ஒரு அட்னஸை போட்டு கிளம்பிட வேண்டியதுதான் நம்ம.
சதீஷா வரும்போதே ஒரே ஜாலியாக வர. ஸ்கூலில் எப்படி போச்சு?
வேற லெவல்ல போச்சு சின்ன பொண்ணாக்கா, ஒரே ஜாலி தான் இன்னைக்கு ஸ்கூல் ஃபுல்லா. அம்மா பேகை பிடிச்சிக்கம்மா, நான் போய் விளையாட்டு வந்துடுறேம்மா கொஞ்ச நேரம்.
வந்த உடனே உள்ள கூட நுழையாத பேக்கை பிடிச்சி விளையாட்டு வரேன். படிக்கிறதுக்குலாம் தோணாது. வந்த உடனே விளையாட்டு என்ன உனக்கு? மூஞ்ச கழுவலாம், பேக் எடுத்துன்னு போய் உள்ள வைக்கலாம், அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு மூஞ்ச கூட கழுவாத விளையாட்டுக்கு போகிறேன், பேக்கை பிடியாது கூட. உனக்கு ரொம்ப திமிராயிடுச்சு வர வர.
என்னம்மா மூஞ்ச காலை தானே கழுவணும், அந்த ஒரு இது தண்ணி மூஞ்ச காலை கழுவின்னு போய் விளையாட்டு வரேன்.
வந்த உடனே படிக்கிறதுக்கு மேலாம் தோணாது சாருக்கு, வந்த உடனே விளையாட்டுக்கு தான் தோணும். கொஞ்சம் கூட படிக்கிறதே கிடையாது இப்பெல்லாம் வர வர நீ. இது லட்சுமி, பிள்ளைங்க என்ன இனி எல்லாம் வச்சுட்டு வரால, கொஞ்ச நேரம் போய் விளையாட்டு தான் வரட்டுமா என்ன? வேறக்கா விளையாட்டு விளையாட்டுன்னு படிக்காத போயிட்டேன்னா என்ன பண்ணுறது? இப்போதுலேருந்தே கடிச்சாதான் வேலைக்கு ஆகும். இல்லைன்னா விளையாடுறான் கொஞ்ச நேரம்ட்டு விட்டா இதே பழக்கமாகி போகுது டெய்லியும்.
அம்மா நான் படிக்கிறதே இல்லைன்னு உனக்கு தெரியுமாம்மா? பூமாரி அக்கா இன்னும் கொஞ்ச நேரம் அவ வரத்துக்கு, அவ வரத்துக்குள்ளே நான் போய் விளையாட்டு வரேன். அவ வந்த உடனே எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அக்கா கேட்டு படிப்பேன். அதனால தான் நான் வரத்துக்கு முன்னாடியே போய் விளையாட்டு வரலான்னு பார்க்குறேன். நீ இங்கே நின்று பேசினே இருக்க வைக்கிற. அவ வர லேட் ஆகும் தானே போய் அது கூட விளையாட்டு வந்துடுறேம்மா.
என்ன படிக்கிறே என்னவோ, பூமாரி அக்காவை கேட்டு படிக்கிறதோ படிக்காத வீடியோ யாருக்கு தெரியும்? ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சா எல்லாம் தெரியும். நான் சொல்ல போறாங்கன்னு அப்போ தான் தெரியும்.
ஆனா வந்து பாரு, ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கும் போது என்னை பத்தி புகழ்றத பார்த்து நீயே பெருமைப்படுவ.
ஆமாம் ஆமாம், பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கும்போது தெரியும் உன்னை பற்றி புகழ்றனா இல்லை உன்னை போட்டு புரட்டுறானா அப்போ தான் தெரிய போகுது பாரு. லட்சுமி சும்மா வந்த உடனே பிள்ளை திடீர்னு இருக்கிற அவன் தான் சொல்கிறல பூமாரி அக்கா வரதுக்கு லேட் ஆகும், அதுக்குள்ள நான் போய் விளையாட்டு வந்துடுறேன், அப்புறம் அக்கா வந்தா கேட்டு படிக்கிறேன்ட்டு கொஞ்ச நேரம் போய் விளையாட்டு வரட்டுமா? பிள்ளைங்க இன்னைக்கு எல்லாம் போய் ஃபஸ்ட்டு தானே வந்து கொஞ்ச நேரம் விளையாட்டு வந்தால் தான் ரிலாக்ஸாக இருக்கும். விளையாட்டு வந்து பச்சை சீக்கிரமாக மைண்டில் ஏறும். விளையாட்டு வரட்டும் விட அவன். இப்போ சதீஷே மூஞ்ச கால கழுவின்னு போய் கொஞ்ச நேரம் விளையாட்டு வா. பொழுதோட வீட்டுக்கு வரணும். பொழுது போய் வந்தானா அப்புறம் பெரியம்மா சப்போர்ட் பண்ண மாட்டேன், அம்மா டாடி தான் வாங்கணும்.
பாருங்க பெரியம்மா, என் செல்ல பெரியம்மா கடகடன்னு போயிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துடுறேன். 5 நிமிஷத்துல போய் விளையாட்டு வந்துடுறேன் பெரியம்மா. வா என்ன நான் போய் விளையாட்டு வந்துடுறேன். என்ன இவளுங்க லேட்டா வருவாளுங்கன்னு பார்த்தா எப்பயோ வந்துட்டுக்கிறாளுங்க. இவளுங்க உள்ள வரத்துக்குள்ளே நம்ம போகணும், இல்லைன்னா நம்மள இங்கே லாக் பண்ணுவாங்க. குடுகுடுன்னு ஓடிடுதா சதீஷே.
லட்சுமி கொஞ்ச நேரம் போய் விளையாட்டு வரட்டும். விளையாட்டு வந்து பச்சை மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். படிக்கிறதெல்லாம் சீக்கிரமாக மண்டையில் ஏறும். இது விளையாட்டு வரட்டும் பிள்ளை தானே. சரிக்கா, விளையாட்டு வரதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா பச்சை நான் ஏற்றிட்டு போகிறேன். சரிக்கா வீட்டில் இருக்குது, நான் போய் வேலையை பார்க்குறேன். அந்த பேக் எடுத்துன்னு போய் உள்ள வை, பிள்ளை விளையாட்டு வந்தோடனே படிப்பான். கொடுக்கா எடுத்துன்னு போய் வைக்கிறேன். அம்மா ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்களா? போய் காஃபி போட்டு தட்டுமா? காஃபி போகிறதுல அப்புறம் இருக்கட்டும் ராணி அக்கா. நீங்கள் அவனை விளையாட்டுக்கு அமிச்ச உடனே லட்சுமி அக்கா மூஞ்சி மாறியே போச்சு, அதை பார்த்தீங்களா நீங்கள்?
மட்டும் அதெல்லாம் நல்லா கவனிப்பேன். இந்த கோல் மூடி வேலையை மட்டும் நல்லா கவனிப்பேன்.
பொண்ணு நான் என்ன இல்லாதியும் போல அதிகமாக சொல்கிறேன், பார்த்ததை நான் சொல்கிறேன். எல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் விளையாடுறதுக்கு போகிறேன்றால படிக்கிற வந்த உடனே படிக்கணும்னு தோணாத, அதனால ஒரு சின்ன கோவம் அவளுக்கு, வேற எதுவும் இல்லை. இல்லைக்கா
அந்த அக்காவே எதுவும் இல்லைன்றாங்களே, அப்புறம் உனக்கு என்ன முக்கி முக்கி பேசின்னு இருக்கிறேன்?
இங்கே பாரு பொம்மையை எவ்வளோ ஜாலியாக உட்காந்துன்னு கதையை பேசினுக்குது. நம்ம பாரு எல்லாம் போய் கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு வந்துங்கிறோம். நம்ம ஸ்கூல் முடிஞ்சுதா வந்துட்டீங்களா? ரெண்டு பேர் மட்டும் இருக்கீங்க, பூமாரி எங்க? பூமாரி பின்னாடி வந்துட்டு இருக்காமா. அப்படியா, சரி சரி, போய் பேக்கெல்லாம் வச்சு மூஞ்ச காலெல்லாம் கழுவி காஃபி போட்டு வைங்க, அம்மா வரேன். சரிம்மா.
பொம்மை பாரு, வந்த உடனே வேலை வைக்குது. ஜாலியாக உட்காந்துன்னு கதை பேசிட்டு இருக்குது. இங்கே அங்கங்கே அம்மாலாம் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளேயே காஃபியை போட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கலான்ட்டு வச்சுன்னு இருப்பாங்க. இந்த அம்மா பாரு உட்காந்து கதை பேசிக்கின்னு, நீங்கள் போய் காஃபி போட்டு வைங்க, குடிக்கிறதுக்கு வரேன் பாரு. நல்ல பொம்மி அம்மா இதானா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த ஸ்டோரியை நீங்கள் ஃபுல்லாக பார்க்க விரும்புனீங்கன்னா சிஸ்டர்ஸ் லவ் பிளே லிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.